அனைவருக்கும் வணக்கம். அறிவு பகிர்வு நிகழ்வு 62 அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய உரையாடல் தலைப்பு எஸ். சண்முகத்தின் ஒரு கவிதை. முகநூல் பக்கத்தில், அவருடைய முகநூல் பக்கத்துல ஒரு கவிதை நேற்று படிக்க நேர்ந்தது. அதை உரையாடலுக்கு உட்படுத்தலாம் என்ற நோக்கில் இன்றைய உரையாடல் முன்னெடுக்கப்படுகிறது. முதலில் நான் கவிதையை வாசித்து விடுகிறேன். அந்த கவிதை டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்போ அதை நீங்கள் வைத்து உரையாடலுக்குள் பயணிப்பதற்கு வாசலாய் உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். இப்போ நேரடியாக நான் கவிதைக்குள்ள போயிடுறேன். கவிதை. காலையின் எதிர்திசையில் வரும்போது நான் வெளியே கிளம்பி செல்கையில் அவ்வீட்டு வாசலை திறந்தவர் இவர்தான். அப்போது தேநீர் நறுமணம் நாசியை தீண்டியது. வாசலோரம் கிடந்த ஓரிரு காலணிகளில் ஒன்றை அணிந்திருந்தவர் நகைத்ததாய் ஞாபகம். சாத்திய கதவுகளின் சாளரங்களின் ஓரங்களில் விளக்கொளி புறக்கோடாகி உள்ளது. தெருவின் ஒரு ஓரத்திலிருந்து மற்றொரு ஓரத்திற்கு ஒதுங்கிய கதிரொளியை ஒரு முறை பார்த்துவிட்டு கிளம்பி செல்கை செவியடைந்த குரலொளி ஓரிரு முறை செல்ல பெயராய் எனக்குள் ஒலித்தது.
ஏய், உள்ள போய் இரு கொஞ்ச நேரம்.
உறவில் இழந்து கொண்டிருக்கும் வாழ்வினுள் பிரவேசித்து வெளியேறிய வாசல் எத்திசையில் உள்ளதோ. இதுதான் கவிதை. எழுதியவர் எஸ். சண்முகம். இந்த கவிதை குறித்தான உரையாடல் தொடங்குகிறது. உரையாடலை தொடங்குபவர் தோழர் முத்தையன் அவர்கள். முத்தையன்.
அனைவருக்கும் வணக்கம். அறிவு பகிர்வு பார்வையாளர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கு பார்த்த இந்த கவிதை ஒரு உள்ளொளியை கிளப்பக்கூடிய ஒரு கவிதையாக இருக்கிறதாகப்படுகிறது. அகவொளியை தேடி செல்லக்கூடிய ஒரு கவிதையாக இந்த கவிதை வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த அடிப்படையில பார்க்கும்போது இங்க முதல் வரியே நமக்கு ஒரு வகையான பூடகத்தன்மையை கொடுக்கறத பார்க்கலாம். காலையின் எதிர் திசையில் வரும்போது அப்படின்னு சொல்றது நேரடியான விளக்கம் கிடையாது. இது ஒரு வகையான மறைமுக எழுத்து, இருமைத்தன்மையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வாக்கியம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் காலையின் எதிர் திசை வரும்போது அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு வகையான மெய்யை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக, ஒரு வாக்கியமாக அமைந்திருக்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி நான் வெளியே கிளம்பி செல்கையில் அவிட்டு வாசலை திறந்தவர் இவர்தான் அப்படின்னு சொல்லுது. பொதுவா வாசல் என்பது திறந்த வெளியில் இருக்கக்கூடிய ஒன்று. அப்படி திறந்த வெளியில் இருக்கக்கூடியத வீட்டு வாசலை திறந்தவர் அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு வகையான பொய்யை கற்பனையாக மாற்றி ஒரு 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 வகையான பொய்யை வந்து கவிதை வடிவமாக மாற்றி இருக்கிறதோ அப்படின்னு தோன்றுகிறது. அதே மாதிரி நம்ம பார்க்கிறோம், அடுத்த வரி பார்க்கிறோம். அதாவது அப்போது தேநீர் நறுமணம் நாசியை தீண்டியது அப்படின்னு சொல்லிய ஒரு விஷயம். இந்த வாக்கியமா எதை உணர்த்துகிறது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வகையான உபசரிப்பு சார்ந்திருக்கக்கூடிய வெளிப்படுத்தக்கூடிய வரியாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி அதுக்கு அடுத்த வரிகள் நம்ம பார்க்கிறோம். வாசலோரம் கிடந்த ஓரிரு காலணிகளில் ஒன்றை அணிந்திருந்தவர் நகைத்ததாய் ஞாபகம் அப்படின்னு ஒரு வரி வருது. இதுவும் ஒரு முக்கியமான வரியாப்படுது. என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஒரு வகையில அவரே என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா ஒற்றை காலணியில தான் அணிஞ்சிருக்கிறார். அதுவும் ஒண்ணுதான் அணிஞ்சு, காலணிகள்ல ஒண்ணு மட்டும்தான் அணிஞ்சிருக்கிறார். ஒன்றை அணிந்ததற்கே அவருக்கு வந்து நகைப்பு வருகிறது அப்படின்னு சொன்னா இன்னும் இரண்டை அணிந்திருந்தால் என்ன அப்படிங்கிற ஒரு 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 கேள்வியை வந்து எழுப்பக்கூடிய இடமாக இந்த வரி வந்து அமைந்திருக்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி சாத்திய கதவுகளின் சாளரங்களின் ஓரங்களில் விளக்கொளி புறக்கோடாகி உள்ளது அப்படிங்கிற இந்த வரியும் ரொம்ப ஒரு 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 வகையான படிமத்தை வந்து நம்ம கிட்ட கொடுக்குது. என்னன்னா கதவுகள் பூட்டப்பட்டிருக்கிறது, ஜன்னல்களும் பூட்டப்பட்டிருக்கு, ஆனாலும் கூட ஜன்னலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வகையான விளக்கொலி வந்து புறக்கோடாக மாறி இருக்கு. இது ஒரு வகையான அடையாள அரசியலை நினைவூட்டக்கூடிய ஒரு வரிகளாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அதாவது இங்க எந்த வகையான வசதியுமே கிடையாது, கதவுகள் எல்லாம் பூட்டப்பட்டிருக்குது, சாளரங்களும் பூட்டப்பட்டிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இங்க இந்த நம்ம பேசக்கூடிய அரசியல் பின்னணியை எடுத்து பார்க்கும் பொழுது பெரியாரையும் பேசக்கூடியவர்களோ, அம்பேத்கரையும் பேசக்கூடியவர்களோ, மார்க்சியும் பேசக்கூடியவர்களோ எந்த வகையான அடையாள அரசியலை வந்து புறம் தள்ளி இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது வெறும் வந்து விளக்கொலியை புறக்கோடாக மாற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். அதை வந்து அகக்கோடாக மாற்றல அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை வந்து இந்த வரி வந்து நமக்கு நினைவூட்டுகிறதோ அப்படிங்கிறது. அப்ப அகம் பற்றியான விஷயங்கள் தெரியல, ஆனா புறம் பற்றியான விஷயங்கள் மட்டும் இங்க வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயமா நம்ம பார்க்க முடியுமோ அப்படின்னு தோணுது. அதே மாதிரி நம்ம பார்க்கிறோம், தெருவின் ஒரு ஓரத்திலிருந்து மற்றொரு ஓரத்திற்கு ஒதுங்கிய கதியை ஒரு முறை பார்த்து விட்டேன்னு சொல்றாரு. அப்ப அந்த அந்த கதிரொளியானது என்ன ஆகிருக்கு அப்படின்னு சொன்னாக்க, ஒரு ஓரத்துக்கு கிடைச்சிருக்கு, இன்னொரு ஓரத்துக்கு கிடைக்கல. அப்படி ஒரு ஓரத்துக்கு கிடைக்கும் போது இன்னொரு ஓரத்துக்கு கிடைக்கல அப்படிங்கிறதும் மாறி மாறி நிகழக்கூடிய ஒரு தன்மையாக இது வந்து அமைந்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. அதனாலதான் நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த இந்த கவிதையை புரிந்து கொள்வதற்கு ஒரு வகையான அகமுயற்சி வந்து தேவைப்படுகிறது அப்படிங்கிறதான். அதனாலதான் நம்ம பல அனுபவங்களோடு இணைத்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குதுன்னு நம்ம சொல்றோம். அந்த அடிப்படையில பார்க்கும்போது அதற்கு பின்னாடி நம்ம பார்க்கிறோம், கிளம்பி செல்கையில் செவியடைந்த குரலொலி ஓரிரு முறை செல்ல பெயராய் எனக்குள் ஒலித்தது அப்படின்னு ஒரு ஒரு இடத்துல சொல்லப்படுது. கிளம்பி செல்கையில் செவியடைந்த குரலொலி ஓரிரு முறை செல்ல பெயராய் எனக்குள் உறவில் இழந்து கொண்டிருக்கும் வாழ்வினுள் பிரவேசித்து வெளியேறிய வாசல் எத்திசையில் உள்ளதோ அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம். இப்ப இந்த வரிகள் எல்லாம் படிக்கும்போது நமக்கு ஒரு நினைவுக்கு வருது. அதாவது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், வாசல் என்பது திறந்த வெளி அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அது யார் பூட்டி இருக்கிறா அப்படின்னு பார்க்கும்போது இங்க ஒரு ஒரு அடக்குமுறைக்கு உள்ளாக இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை, அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த பொது புத்தியை யாராலையும் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சமூக சூழல் இருக்குது என்கிற வகையிலான ஒரு புத்தி. இப்ப நம்ம சொல்றோம், அந்த பூனை ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பூனை கண்ணை மூடிச்சுன்னா உலகமே அப்படிங்கிறது போல ஒரு ஒரு பிம்பம். இந்த பிம்பத்தை இந்த வரிகள் வந்து திரும்பவும் வந்து நமக்கு நினைவூட்டக்கூடிய வகையில் இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனால நம்ம பார்க்கும்போது வாழ்வில் பிரவேசித்து வெளியேறிய வாசல் எத்திசையில் உள்ளதோ அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு வகையான சமத்துவத்திற்கு இயங்கக்கூடிய குரலாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. அப்ப ஒடுக்கப்பட்ட ஒரு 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 குரலினுடைய இயக்கமாக இந்த கவிதை வந்து அமைந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி அதை தாண்டின பல்வேறு விளக்கங்களையும் இதற்குள்ள நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறதான். அந்த அடிப்படையில இந்த வாய்ப்பை வழங்கியதற்கு நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
தோழர் அவருக்கு நன்றி. இரண்டாவதாக உரையாடலை முன்வைக்க வருகிறார் தோழர் கந்தசாமி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். முத்தையன் அவர்கள் இந்த கவிதையை ஒடுக்கப்பட்ட ஒரு தன்னிலையின் குரலாக அடையாளப்படுத்துகிறார். இந்த கவிதை அதாவது பொதுவாகவே விமர்சனத்துல கவிதை குறித்த விமர்சனம் செய்யறது ரொம்ப கடினமான ஒரு பணி. ஒரு கவிதை புத்தகத்தை விமர்சனம் செய்யறதை காட்டிலும் ஒரு கவிதை, ஒற்றை கவிதையை விமர்சனம் செய்வது இன்னும் சவாலான பணியாக இருக்கும். ஆனால் அந்த பணி ஒரு ஒற்றை கவிதையை வாசித்து நமக்குள் தோன்றுகின்ற அந்த பொருண்மை தளங்களை கண்டடைய உதவுவது அப்படின்றது அந்த கவிதை மேல நிகழ்த்துகின்ற ஒரு உரையாடலாகவும் இருக்கும். நம்முடைய இந்த உள்ளுக்குள் இருக்கின்ற உரையாடல் தளங்களை நாம் கண்டடைவதற்கான ஒரு உத்தியாகவும் இருக்கும். அதை ஒற்றை கவிதையை வந்து வாசிச்சு பொருள் கொள்ள முனைகிறது ஒரு சவாலான, அதே நேரம் ஒரு அறிவார்த்தமான பணியாக இருக்கிறது மற்ற எல்லாவற்றை காட்டிலும். அந்த வகையில இந்த எஸ். சண்முகம் அவர்களுடைய இந்த கவிதை மிக முக்கியமான ஒரு கவிதையாக இருக்கிறது. குறிப்பா இந்த கவிதை வந்து ஒரு அகப்புறம் சார்ந்த, அகம் புறம் சார்ந்த ஒரு முரண் அல்லது இவற்றுக்கு இடையிலான ஒரு உள்ளார்ந்த உரையாடல் சார்ந்த ஒன்றாக இருக்கு. அந்த வகையில இந்த கவிதையினுடைய சொல்முறை என்பது சங்க இலக்கிய சொல்முறையோட ஒத்து போகிற மாதிரி அக கவிதைகளுடைய பாணியில இது இருக்கிறத பார்க்க முடியுது. அதாவது வந்து மனத்துக்குள் இருக்கின்ற அதாவது அனுபவங்களும் அந்த புறத்தில் ஏற்படுகின்ற காட்சி ரூபங்களும் எப்படி வந்து ஒண்ணுக்குள்ளார ஒண்ணு வந்து பின்னி பின்னி வருது அப்படின்றத இந்த கவிதை நமக்கு சொல்றதாக இருக்கு. அதாவது வீட்டை விட்டு வெளியேறுதல், வெளியேறி தெருவில் நடத்தல் என்ற ஒரு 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 புறவயமான ஒரு யதார்த்தமான ஒரு விஷயத்துக்குள்ளார இருந்துகிட்டு எப்படி ஒரு அகவயமான ஒரு உரையாடலை கட்டமைக்க முடியும் அப்படின்றத வந்து இந்த கவிதை சொல்றதாக தோணுது. இந்த கவிதைக்குள்ளார இருக்கின்ற ஒரு மனிதர்கள் சார்ந்த, அதாவது மனிதன் சார்ந்த ஒரு ஒரு தனி மனிதன் சார்ந்த ஒரு சில செயல்பாடுகள், அதாவது ஒரு சில செயல்பாடுகள் எப்படி வருது அப்படின்றத முதல்ல தொகுத்துக்குவோம். இந்த கவிதையில எப்படி வருதுன்னா, நான் என்ற ஒரு தன்னிலை வருது. நான் வெளியே கிளம்பி செல்கையில் அப்படின்னு ஒண்ணு வருது. அவ்வீட்டு வாசலை திறந்தவர் இவர்தான் அப்படின்னு நான் இவர் அப்படின்னு ஒண்ணு வருது. வாசலோரம் கிடந்த ஓரிரு காலணிகளில் ஒன்றை அணிந்திருந்தவர் நகைத்ததாய் ஞாபகம்னு இன்னொரு அவர்னு ஒண்ணு வருது. கிளம்பி செல்கையில் செவியடைந்த குரல் ஒலி ஓரிரு முறை செல்ல பெயரால் எனக்குள் ஒலித்தது. மறுபடியும் எனக்குள் நான் என்ற ஒரு தன்னிலை உருவாகிறத பார்க்கிறோம். இப்படி ஒரு 4 வகையான தன்னிலைகள் இதுக்குள்ளார இருக்கு. இந்த 4 வகையான தன்னிலைகளையும் வந்து என்னால எப்படி வாசிக்க முடியுதுன்னா, எல்லாம் ஒரே தன்னிலையினுடைய பல்வேறு சிதறல்கள் அப்படின்னு என்னால வாசிக்க முடியுது. வீட்டை விட்டு வெளியே கிளம்புகின்ற ஒரு தன்னிலை அகம் அடைகின்ற சில உணர்வு கோலங்கள் அல்லது பதற்றங்கள் அல்லது மனச்சிதறல்கள் எப்படி வந்து ஒரு மனிதனை பல மனிதர்களாக மாற்றுகிறதோ அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு தன்மை இதுக்குள்ளார இருக்கு. ஒரு அகம் பல அகங்களாக சிதறுகின்ற தன்மை. அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, கண்ணாடி துண்டு பிம்பங்களாக இந்த கவிதையில் தன்னிலை என்பது உடைகிறது அப்படின்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். நான் வெளியே கிளம்பி செல்கையில் அவ்வீட்டு வாசலை திறந்தவர் இவர்தான். வாசலோரம் கிடந்த ஓரிரு காலணிகளில் ஒன்றை அணிந்திருந்தவர் நகைத்ததாய் ஞாபகம். கிளம்பி செல்கையில் செவியடைந்த குரலொலி ஓரிரு முறை செல்லப்பெயரால் எனக்குள் ஒலித்தது. செல்லப்பெயராய் எனக்குள் ஒலித்தது. ஒருத்தர் கதவை திறந்து வெளியில வராரு, வெளியில வராரு, கதவை வாசலை திறக்கிறாரு, காலனியை மாட்டுறாரு, அவர் வந்து தெருவுல நடந்து போறாரு. அதுக்கப்புறம் தன்னை எனக்குள்ளார என்ன நடந்தது அப்படின்னு பேசுறாரு. இப்ப தன்னிலைகள் பலவாக உடைகின்றன.
இதுக்கு இணையாக இதுல இடம்பெறுகின்ற மனிதர்கள், மனிதம் இல்லாத இந்த காலம் பற்றிய ஒரு விஷயம் எப்படி வந்ததுக்குள்ளார வருது. காலையின் எதிர்த்திசை அப்படின்னு ஒண்ணு, எதிர்த்திசை அப்படின்னு ஒண்ணு வருது. வெளியே கிளம்பி செல்கையில் வாசலை திறந்தவர் அப்படின்னு ஒண்ணு வருது. தேநீர் நறுமணம் நாசியை தீண்டியது அப்படின்னு ஒண்ணு வருது. சாத்திய கதவுகளின் சாளரங்களின் ஓரங்களில் விளக்கொளி புறக்கேடாகியுள்ளது அப்படின்னு ஒண்ணு. தெருவின் ஒரு தூரத்திலிருந்து மற்றொரு தூரத்திற்கு ஒதுங்கிய கதிரொளி. கடைசியா வந்து இதை இணைக்கின்ற உறவில் இழந்து கொண்டிருக்கும் வாழ்வினில் பிரவேசித்து வெளியேறிய வாசல் எத்திசையில் உள்ளதோ அப்படின்னு இந்த கவிதை இருக்கு. அப்போ ஒரு மனித பாடுகளுக்கு இணையாக காலம் என்பது எப்படி ஒளி வழியாக, அதாவது காலை மாலை, காலையினுடைய காலை முடிந்து ஒரு ஒரு கதிரொளி உருவாகின்ற அந்த கணத்தை வந்து இது சொல்லுது. அதே நேரத்துல காலையின் எதிர்த்திசை அப்படின்னு சொல்லும் போது வந்து மாலை என்பதாகவும் இதை நாம பொருள் கொள்ள முடியும். உள்ளே இருந்து சாளரங்கள், அடைக்கப்பட்ட சாளரங்களின் உள்ளே இருக்கின்ற விளக்கினுடைய ஒளி அந்த சாளரத்தின் வந்து அந்த அந்த அதாவது அந்த இடைவெளி வழியாக வெளியில விழுது, வெளியில புறக்கோடாகி உள்ளது அப்படின்றது ரொம்ப அற்புதமான ஒரு படிமம், அற்புதமான ஒரு காட்சி. அதே மாதிரி வந்து கதிரொளி வந்து விலகுது, ஒதுங்குது அப்படின்னு சொல்ற இந்த இது. அப்போ இந்த ரெண்டுமே என்ன பண்ணுது அப்படின்னாக்கா வந்து இருவேறு முனைகளின் ஒட்டுறவை காட்டுகின்ற ஒரு விஷயமா இருக்கு. இது புராணங்கள் எல்லாம் கூட வந்து இந்த காலையும் அதாவது இருளும் ஒளியும் கலந்து கொள்ளுகின்ற இந்த காலம் பற்றியெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து வந்திருக்கு. இப்படி ஒரு தெள்ள தெளிவான ஒரு அற்புதமான ஒரு இதுவா வர்றது வந்து என்ன பண்ணுது அப்படின்னாக்கா இந்த இந்த பொருண்மை இருக்குல்ல, இந்த பொருண்மையை வந்து விளக்குவதற்கான ஒரு விஷயமா இருக்கு. வீட்டுக்குள்ளார இருக்கின்ற அகம் வீடு, வீட்டுக்குள்ளார இருக்கின்ற சில விஷயங்கள், உறவுகள் சார்ந்த அதிலிருந்து வெளியே தள்ளப்படுகின்ற அல்லது வெளியே வருகின்ற அல்லது வெறுத்து வருகின்ற ஒருவர் எப்படி வந்து அது சார்ந்த நினைவுகளோடையே இருக்கிறாரு. வந்து ஒரு காஃபியினுடைய நறுமணம் அப்படின்னு ஒண்ணு வருது. அதே மாதிரி வந்து காலணியை அணிதல் அப்படின்னு வருது. இது ரெண்டும் இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த உள்ள இருக்கிற விஷயத்துக்கும் வெளியில வர்ற விஷயங்களுக்கும் இடையிலான ஒரு உறவையும் ஊடாட்டத்தையும் அல்லது வந்து விலகலையும் காட்டுகின்ற தன்மை கொண்டவையாக இருக்கின்றன அப்படின்னு சொல்ல முடியுது. அதுல இந்த ஓரங்களில் விளக்கொளி புறக்கோடாகி உள்ளது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான படிமமாகவும், தெருவின் ஒரு ஓரத்திலிருந்து மற்றொரு ஓரத்திற்கு ஒதுங்கிய கதிரொளி அப்படின்றது வந்து இந்த மங்கல் தன்மையை குறிப்பதாக இருக்கு. அதாவது அகத்துக்கும் புறத்துக்கும் இடையிலான உறவில் ஏற்படும் விரிசல்கள் அல்லது சிதறல்கள் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா வந்து ஒரு மங்கிய தன்மை கொண்ட தன்னிலையை உருவாக்குகிறது. அது மட்டும் இல்லாம உடைந்த கண்ணாடி துண்டு பிம்பங்கள் போல பல்வேறு தன்னிலைகளை உருவாக்குகிறது. அப்ப தன்னிலை அப்படியான ஒரு குழப்பம் மிகுந்த ஒரு அபத்தத்தன்மையான தன்னிலை உருவாக்கம் அப்படின்றதுல வந்து இந்த அகம்புறம் என்பது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுல உறவில் இழந்து கொண்டிருக்கும் வாழ்வினுள் பிரவேசித்து வெளியேறிய வாசல் எத்திசையில் உள்ளதோ. அப்போ ஒரு வாசல் வழியாதான் வந்து அவன் வெளியேறுகிறான். ஆனா வந்து வாழ்வினுள் பிரவேசித்து வெளியேறிய வாசல் எத்திசையில் உள்ளதோ அப்படின்னும் போது வாசல்கள் பலவாக மாறுகின்ற தன்மையையும் இங்க காண முடியுது. ஒரு தன்னிலை அகம் ஏற்படுகின்ற அந்த மன அவசத்தில் வந்து வெளியேறிய வாசலும் மறந்து போனது அல்லது வெளியேறிய வாசலும் பன்மைத்துவமாக அமைகிறது. அதுல வந்து ஒரு வகையான தடுமாற்றமும் ஒரு வகையான சிதறுண்ட மனத்தினுடைய இதுவும் இந்த கவிதைக்குள்ளார இருக்கிறதா என்னால பார்க்க முடியுது. இதை வந்து சுருக்கிய சொல்ல போனா ஒரு தன்னிலை அகமானது அகம்புறம் என்பதுக்குள்ளார மாட்டும் பொழுது அந்த தன்னிலை அகம் சிதறுண்டு போகிறது. அதே சிதறுறுதல் வந்து அவருடைய அறிதல் புலங்கள் அல்லது வந்து வாழ்தல் புலங்கள்லையும் இந்த சிதறல்களை காண்கிறது என்பதாக என்னால பொருள் கொள்ள முடிகிறது. நன்றி.
தோழர் கந்தசாமி அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது என்னுடைய வாசிப்பை நான் முன்வைக்கிறேன். கவிதை குறித்து ஒருவர் அகம் சார்ந்ததாகவும் ஒருவர் ஒடுக்கப்பட்ட பின்னணியிலும் இரண்டு தோழர்களும் வாசித்ததின் தொடர்ச்சியாக இந்த அகம்புறத்திலே இன்னும் கூடுதலாக இது ஒரு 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 தத்துவத்தை உருவாக்கி கொண்டு பயணிக்கிறதோ அப்படிங்கிற ஒரு தேடலை உருவாக்கி, இப்ப பொதுவா எஸ். சண்முகத்துடைய கவிதைகள் ஒரு பரிசோதனை கவிதைகள் நிறைய இருக்கும். அந்த இதுக்கு முன்னாடி எழுதுன தொகுப்புலையா இருக்கட்டும் எப்பவுமே அதே போல இதுலயும் ஒரு பரிசோதனை கவிதையில முயற்சி ஒண்ணு இருக்குதோ அப்படின்னு தோணுது. வழக்கமா பாத்தீங்கன்னா உளவியல் பேசும் பொழுது உளவியல் நம்ம என்ன பேசுவோம் அப்படின்னா, ஒரு பனிக்கட்டி இடி ஈகோ சூப்பர் ஈகோவுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. அதுல அந்த பனிக்கட்டியினுடைய ஒரு பனிமலை, பனிக்கட்டியில பனிமலையினுடைய நுனி முனை கொஞ்சமா தெரியும் ஒரு கடல்ல. இந்த கொஞ்சமா தெரியறதுதான் வந்து நனவு மனமாகவும் மற்ற எல்லாம் வந்து நனவிலி மனம், நனவிலி மனத்துல தான் அகத்துலதான் மொத்தமும் இருக்கு அப்படிங்கிறதா அது உளவியல்ல நம்ம வந்து கண்ணுக்கு தெரியாத பகுதி தான் ரொம்ப ஆழமானது அகலமானது என்பதாக அந்த தத்துவம் சொல்லும். இந்த கவிதையிலும் அப்படி ஒரு தத்துவம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கவிதையில் பகலினுடைய டாமினேஷன்ஸ் அதிகமாக இருக்கிறது.
இரவினுடைய டாமினேஷன்ஸ் ஒரு 3 வரிகளில் சாத்திய, இந்த கந்தசாமி தோழர் சொன்னதுதான், சாத்திய கதவுகளின் சாளரங்களின் ஓரங்களில் விளக்கொளி புறக்கோடாகியுள்ளது. இந்த இரவு நேரத்தில் தான் விளக்கொலிக்கு வேலை இருக்கும். அப்ப அந்த இரவுங்கிறதுக்கு அந்த 3 லைனு சார்ந்ததுதான் அந்த இரவு வருது. மற்ற எல்லாமே பகல் சார்ந்ததாக இருக்கும். அப்புறம் உள்ஒளி சார்ந்ததாக இருக்கும். ஆனா முக்கியமா பகலுடைய டாமினேஷன்ஸ் அதிகமா இருக்கு, அகத்தினுடைய டாமினேஷன்ஸ் குறைவா இருந்தாலும் இந்த கவிதையில அந்த அகம்தான் முக்கியமானதா மாறி இருக்கு. எப்படி அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். முதல்ல அகத்துக்கு இதுவே ஒரு தத்துவம் ஒண்ணு சொல்லுது. இந்த சாத்திய கதவுகளின் சாளரங்களின் ஓரங்களில் விளக்கொலி புறக்கூடாகியுள்ளது. இரவு என்பதை அகமாகவும் பகல் என்பதை புறமாகவும் நாம் வைத்துக் கொள்ளலாம். சரிங்களா? புறம் விசிபிள், இரவு வந்து இன்விசிபிள் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம அப்படி எடுத்துக்கொள்ளலாம். அந்த இரவுங்கிறது இரவுல நடக்கக்கூடிய விஷயங்களை புறத்தில் காட்சிப்படுத்தும் பொழுது அது ஒரு கோடுகளாக காட்சிப்படுத்தும், அதாவது அடையாளங்களாக மாறும். இப்போ அக நிகழ்ச்சிகள் புறத்தில் அடையாளங்களாக உலவுகின்றன, செயல்படுகின்றன, இருக்கின்றன அப்படின்னு வச்சுக்கலாம். அதுதான் விளக்கொலி புறக்கோடாகி உள்ளது. ஏன்னா இரவுல நடக்கக்கூடிய விஷயங்கள் அடையாளங்களாக தான் புறத்துல காட்சியாகும். ரைட். இப்ப புறத்தில் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு ஒரு தத்துவம் சொல்லப்படுது பாருங்க. இப்ப கிளம்பி செல்கையில் செவியடைந்த ஒரு குரலொலி, காதுக்குள்ள வந்த ஒரு குரலொலி ஓரிரு முறை செல்ல பெயராய் எனக்குள் ஒலித்தது அப்படிங்கிறது. இது ஒரு தத்துவம். என்னன்னா புறத்துல நடக்கக்கூடிய ஒரு ஒரு ஒலி, புறத்துல எங்கிட்ட எங்கேயோ இருந்து ஒரு ஒலி கேட்குதுன்னா அந்த ஒலி எனக்குள்ள வேறு ஒரு பெயரா, ஒரு குறி இன்னொரு குறிப்பீடு, வேறொரு குறிப்பீடு எனக்குள்ள பெயரா எனக்குள்ள ஏற்படுத்துது. அப்ப புறத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் அகத்துல பதியப்படுகிறது, ஒளியாக அல்லது செல்ல பெயராக ஒலித்தது அப்படின்னா அது ஒரு பதியப்படுதல் நிகழுது. சரிங்களா? பதித்தல். அப்ப அகத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் புறத்தில் வரையப்படுகிறது, கோடுகளாக வரையப்படுகிறது. புறத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அகத்தில் பதியப்படுகிறது அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை இந்த கவிதை உருவாக்கி கொள்கிறது. இப்ப இந்த கவிதைக்கு பின்னாடி இருந்தா அந்த கவிதை, இந்த தத்துவத்துக்கு பின்னாடி இருந்தா அந்த கவிதையை வாசிக்கலாம். அப்ப இந்த தத்துவத்துக்கு பின்னாடி வாசிக்கும் பொழுது இந்த கவிதையில மேல இருந்து வாங்களேன். மேல இருந்து வரும் பொழுது காலையில எதிர் திசையில் வரும் பொழுது அது ஒரு வெளிச்சம். சரிங்களா? காலையின் எதிர் திசைனா கிழக்குக்கு எதிர் திசை மேற்கு, அது ஒரு வெளிச்சம். நான் வெளியே கிளம்பி செல்கையில வீட்டு வாசலை திறந்தவர் இவர்தான். இந்த இவர்தான்ங்கிறது நான் சப்ஜெக்டா பார்க்கல, அது ஒரு வெளிச்சம். வெளிச்சங்கிறது தான் இங்க ஒரு இயற்கை. இயற்கை தான் இங்க அனைவரையும் திறக்குகிறது. அப்படி ஒரு வாழ்வியல் ஒண்ணு, பழமை வாழ்வியல் இருக்கு. இந்த இவர்தான்ங்கிறது இங்க வெளிச்சத்தை குறிக்குது. அப்ப இயற்கைக்கே அந்த சப்ஜெக்ட் உயர்திணையை கொடுத்துருக்காங்கன்னா இது இந்த கவி என்ன சொல்ல வருது அப்படின்னா, அந்த கவிதை சொல்லி என்ன சொல்ல வர்றாருன்னா, இது ஒரு அப்படியாப்பட்ட ஒரு வாழ்வியல் ஒண்ணு இங்க இருந்ததை பதிவு பண்றாரு. ரெண்டாவது அந்த நறுமணம், அதாவது டீ கடையை சொல்றது, அடுத்து காலணிகள்ல ஒன்றை அணிஞ்சுக்கிட்டு அங்க நகைக்கக்கூடிய பேச்சு, அங்க நடக்கக்கூடிய உரையாடல், இதெல்லாம் பழமை சார்ந்த நினைவுகள்.
அப்புறம் சாத்திய கதவுகளின் இது எல்லாமே பாருங்க, புற ஓரங்களில் விளக்கொளி, விளக்கொளி, இது விளக்கொளி சார்ந்த ஒரு வாழ்வியல் ஒண்ணு இருக்கு. அப்புறம் தெருவின் ஓரத்துல டைம், அதாவது வந்து அன்னைக்கு டைம்லாம் எப்படின்னா கதிரவனை வச்சுதான் டைம் பார்ப்பாங்க. இந்த பக்கம் இருக்கிற ஒளி அந்த பக்கம் ஒளி போச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி கிளம்பி போவாங்க ஒரு வேலைக்கும். அப்படி கிளம்பி போகும்போதுதான் ஒரு ஒளி அவர் காதுல விழுந்து பதியறதா வருது. அப்ப இதுல இருந்து பாத்தீங்கன்னா அதாவது சூரியன் கதவை திறக்கிறது, அப்புறம் டீ கடையை அறிமுகப்படுத்துது, அப்புறம் அடுத்து அவங்களுடைய வேலைகளுக்கு அது காரணமா இருக்குது. இரவையும் அதுதான் காட்சிப்படுத்துது. இப்ப ஒட்டுமொத்தமா பழமையான நினைவுகள் அனைத்தும் அகத்துல பதிஞ்சிருக்குல்ல, அந்த அகத்துல பதிஞ்ச நினைவுகள் இங்க வரைபடமா நமக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. 4 பேராக்கள்ல, சின்ன சின்ன பேராக்கள்ல நமக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த காட்சிப்படுத்தப்பட்டது அனைத்தும் பழமைகள், பழமை சார்ந்த நினைவுகள். இந்த நினைவுகளை காட்சிப்படுத்தப்பட்ட விதம் இருக்குல்ல, அது ரிப்போர்ட்டா இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அவ்வீட்டு வாசலை திறந்தவர் இவர்தான். இப்ப ரிப்போர்ட் கொடுப்போம்ல நம்ம ஒருத்தருங்களுக்கு, அந்த வேலையை யார் செஞ்சா? அது அவர் தான் செஞ்சாரு. அங்க என்ன நடந்துச்சு, அங்க உடனே அது ஒரு வாசனை வந்துச்சு டீ கடையில. அப்ப அங்க என்ன நடந்துச்சு, அங்க ஒரு காலனி, ஒருத்தர் காலனியை போட்டுட்டு இருந்தாரு, அவர் சிரிச்சுதான் எனக்கு ஒரு ஞாபகம். இப்படி நம்ம ரிப்போர்ட்டா சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்ப யாராவது ஒருத்தர் கேட்பதற்கேற்று ஒரு ரிப்போர்ட்னா ஒரு அறிக்கை ஒண்ணு தகவலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். பழமை சார்ந்த நினைவுகளை ரிப்போர்ட்டா கொடுக்குற மெத்தட் இருக்குல்ல, இந்த ரிப்போர்ட்டா கொடுக்குற மெத்தடு ஒரு நவீன மெத்தட். ரிப்போர்ட்டுங்கிறது நவீன மெத்தட். அந்த அப்ப பழமையான நினைவுகளையும் நவீன மொழியில் தான் சொல்ல வேண்டியது இருக்கிறது அப்படிங்கிறதே இங்க ஒரு குறைபாடு. என்னுடைய மனசுக்குள் இருக்கிற நவீனத்தை நான் பழமையில தான் சொல்லி ஆகணும், சாரி புதிய மொழியில தான் சொல்லி ஆகணும், ரிப்போர்ட்டா தான் சொல்லி ஆகணும். அப்படிங்கும் போது இந்த நவீன காலத்தினுடைய ஒரு கொடூரத்தை அது வந்து கேலியும் கிண்டலும் செய்வதாக அல்லது வேறு வழி இல்லை என்பதை ஒரு நிராயுதபாணியான தன்மையை இந்த மொழி நடையை நமக்கு சொல்லிவிடுகிறது. இப்ப கடைசிக்கு வாங்க. இப்படியாப்பட்ட ஒரு பழமைத்தன்மை நினைவுகளில தான் இருக்கு. ஒரு உள் உரையாடல் தான் நடந்தது. இதுல கேட்கிறவர் யாரு, அந்த ரிப்போர்ட்டை எடுத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த ரிப்போர்ட்டை எடுத்தவரும் அவரே தான், இந்த கதையை சொல்லியே தான் ஒரு தனக்குள்ளேயே ஒரு இன்னொரு நீயை உருவாக்கி கொண்டு அதை நான் உரையாடுகிறோம். இந்த நான் நீக்குள்ள ஜெண்டர் டிஃபரன்ஸ் எல்லாம் கிடையாது. இந்த ஜெண்டர் இது ஆண் ஜெண்டர், இது பெண் அப்படின்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஏன்னா ஐடென்டிஃபிகேஷனுக்குள்ள இல்லை, அந்த ஐடென்டிஃபிகேஷன் தன்னை துண்டித்து கொண்ட ஒரு கவிதை இது. அப்ப அப்படி ஒரு உரையாடல் இதுக்குள்ள நிகழ்த்தும் போது கடைசியில பாருங்க, உறவில் இழந்து கொண்டிருக்கும் வாழ்வினுள். இப்ப உறவில் இன்றைய நடக்கக்கூடிய நிகழ்வுல நம்ம எதையோ இழந்துகிட்டு இருக்கிறோம், நாளுக்கு நாள் இழந்துகிட்டு இருக்கிறோம் நவீன வாழ்க்கையில. அந்த வாழ்க்கையில பிரவேசித்து வெளியேறிய வாசல் எத்திசையில் உள்ளது. வாசல்லாம் நம்ம முன்னாடி போயிடலாம். நம்ம கவிதையின் தொடக்கத்துல ஒரு வாசல், அது என்ன வாசல்? சூரியன் திறந்தது, அது வீட்டு வாசலை இவர் தான் அப்படின்னு சொல்றல. அப்படின்னா அது ஒரு லைஃப் ஸ்டைல அது நமக்கு சொல்லுது. ஒரு காலத்துல இயற்கையோட இயற்கையா, இயற்கையோட இயற்கையா மனிதன் பயணித்தான், இப்படிதான் அவன் வாழ்க்கை இருந்துச்சு. இரவுல விளக்கொலியிலையும் பகல்ல சூரியனையும் நம்பிதான் அவனுடைய வாழ்க்கை இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இந்த இந்த இதுதான் பழமை. இந்த இங்க உறவில் இழந்து கொண்டிருக்கும் வாழ்வுங்கிறது புதுமை. இந்த புதுமைங்கிறது இந்த நிகழ்கால வாழ்வு. இந்த நிகழ்கால வாழ்வுக்குள்ளதான் பழமை வந்து மேற்கண்ட கவிதை வருகின்றதுல அந்த பழமை பிரவேசித்து வெளியேறிய வாசல்.
இப்ப திடீர்னு பிரவேசித்து டக்குன்னு வெளியேறி போச்சு இல்ல, அந்த வாசல் எத்திசையில் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நான் ஏற்கனவே ஒண்ணு சொன்னேன், இது ஒரு கவிதை இருக்கு. ஒண்ணு வந்து வரையப்பட்டது, அதாவது அக நிகழ்ச்சிகள் அனைத்தும் வந்து புறத்துல வரையப்படுகிறது, புற நிகழ்ச்சிகள் அனைத்தும் அகத்தில் பதிவு செய்யப்படுகிறது. அப்படி பதிவு செய்யப்பட்ட நிகழ்ச்சிகள் தான் இங்க பழமை வரையப்பட்ட நிகழ்ச்சிகளாக கவிதையா இருக்குது. அப்படி வரையப்பட்டதுல இது இந்த வரையப்படும் பொழுதுதான் அது பிரவேசிக்கும், கவிதை எழுதப்படும் பொழுது அது பிரவேசிக்கிறது. அப்படி பிரவேசித்து அது கவிதை எழுதி முடித்தவுடன் அது வெளியேறி விடுகிறது. அப்படி வெளியேறிய வாசல் எங்கு இருக்கிறதுன்னு இந்த கவிதை சொல்லி தேடுகிறான். கவிதை சொல்லி எழுதும் பொழுது அந்த கவிதை சொல்லி யாரா இருந்தாலும் இருக்கலாம், அந்த கவிதை சொல்லி எழுதும் பொழுதுதான் அந்த பழமையான நினைவுகள் தோன்றியது. அது எழுதி முடித்த பிறகு வெளியேறிவிட்டது. அந்த வெளியேறிய வாசல் எத்திசையில் உள்ளதும் தேடி பார்க்கிறேன். தோன்றிய வாசல் தெரிகிறது, வெளியேறிய வாசல் தெரியவில்லை அப்படிங்கிறதான். அப்ப அது வெளியேறிய வாசல்னா அங்க என்னன்னா புறச்சமூகம் இங்கதான் வருது. இது ஒரு அரசியல் கவிதை எப்ப மாறுதுன்னா அந்த கடைசி வரையில இது அரசியல் கவிதையா மாறுது. இப்ப என்ன அரசியல் கவிதையா மாறுதுன்னா, இந்த சமூகம், இந்த புறச்சமூகம் கொடுக்கிற நெருக்கடியில எனக்குள்ள பழைய நினைவுகள் தூண்டப்படுகின்றது. ஆனால் அடுத்த வினாடியே அடுத்த கணமே அது வெளியேற்றப்படுகிறது அப்படிங்கிற ஒரு நிகழ்கால ஒரு ஆபத்தை இந்த கவிதை உரையாடலாக ஒரு கணம் தோன்றி மறைய செய்கிறது. இது வாசகனுக்குள்ளும் படிக்கும் பொழுது தோன்றுகிறது, படித்து முடித்தவுடன் வெளியேறி விடுகிறது. இந்த தோன்றுதலும் வெளியேறுதல்தான் இந்த கவிதையினுடைய கவித்துவ தன்மையாக நான் பார்க்கிறேன். இது போன்ற உரையாடல்களை எங்களுடன் சேர்ந்து உரையாடுவதற்கு அறிவு பயிரோடு தொடர்ந்து உரையாடல் இணைந்திருங்கள். உங்களுடைய கருத்துக்களை பகிருங்கள். இந்த கவிதையை நாங்கள் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துடுறோம். நீங்க கவிதையை படிச்சுட்டு உரையாடலுக்குள்ள வந்தாலும் சரி, உரையாடலை கேட்டுட்டு கவிதைக்குள்ள பயணிச்சாலும் சரி, ஆமா, இது போன்ற கவிதை சிறுகதை உரையாடல் தான் நம்முடைய வாசிப்பு நிலைகளை விரிவுபடுத்தும். தொடர்ந்து அறிவு பகிர்வோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பரவ செய்யுங்கள் இந்த காணொலியை. வாய்ப்புக்கு நன்றி. அடுத்த உரையாடலில் சந்திப்போம்.